Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு தோசை ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். என்ன தோசைங்கிறத நீங்களும் வந்து பாருங்கள். இது சூப்பராக டக்கரோ டக்கரான டேஸ்ட்டில் இருக்கும். முதல்ல ஒரு கப் அளவுக்கு கோதுமை போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுட்டு அப்புறம் வந்து ஃப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் தட்டி போட்டுட்டு அப்புறம் உப்பையும் போட்டுட்டு நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து ஒன்று சேர்ந்து வரணுனால மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், சொல்ல மறந்து போச்சு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. மஞ்சள் பொடி போடுறதை காட்ட முடியல. மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டான சுவையில் ஒரு தோசை ரெசிபி ரெடியாக போகுது. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அரை மணி நேரம் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றிடுவோம். தோசைக்கல்லில் வந்து ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக விட்டுட்டு பட்டர் பேப்பர் இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே தோச்சி தோச்சி எடுங்க. எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப செலவு இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கு. கொஞ்சமாக நெ எண்ணெய் விட்டால் போதும். இந்த மாதிரி பட்டர் பேப்பர் இருந்தால் தோச்சி தோச்சி எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக பஞ்சு போல் ஒரு தோசை ரெடி. இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஒரு தொட்டுக்க தேவையோ நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஒரு தக்காளி சட்னி தாங்க பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக தொட்டுக்க தேவையில்ல, வெறுமையே சாப்பிடலாம். இருந்தாலும் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி எது வேணாலும் நீங்கள் பண்ணி தொட்டு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.